அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மது வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வதஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. அல்லாஹு தஆலா எம்முடைய வாழ்வில் மீண்டும் ஒரு புனித ரமதானுடைய மாதத்தை அடைந்து அதனுடைய கடைசி பகுதியிலே நம் அனைவரையும் வைத்திருக்கின்றான். இந்த ரமதானில் நாம் செய்த அனைத்து அமால்களையும் அல்லாஹு தஆலா இஹ்லாஸோடு ஏற்றுக்கொள்வானாக. அதற்கான கூலிகளை பரிபூர்ணமாக துன்யாவிலும் ஆஹிராவிலும் வழங்கி அருள் புரிவானாக. வருடந்தோறும் Akurana Jamiyyathul Ulama மூலமாக நாளாந்தம் பல்வேறு தலைப்புகளில் நற்சிந்தனைகள் வழங்கப்படுவது யாவரும் அறிந்த விடயமே. அல்லாஹு தஆலா அனைவருடைய முயற்சிகளையும் ஏற்றுக்கொள்வானாக, கபூல் செய்வானாக. இன்றைய நற்சிந்தனையூடாக பெருநாளும் அதன் ஒழுக்கங்களும் என்ற தலைப்பின் கீழ் சில விடயங்களை நினைவூட்டலாம் என நினைக்கின்றேன். கண்ணியமான சகோதரர்களே, நேயர்களே, அல்லாஹு தஆலா முஸ்லிம்களாகிய எம்மை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாகிய எமக்கு நினைத்த பிரகாரம் உலகத்திலே வாழ முடியாது. அல் குர்ஆனை அருளி அண்ணல் நபியை அனுப்பி எமக்கு அல்லாஹு தஆலா வழிகாட்டியிருக்கின்றான்.
அல்லாஹு தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணமாக நமக்கு தந்திருக்கின்றான். நான் ஏற்கனவே ஓதிக்காட்டிய திருவசனத்திலே அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்று அல்லாஹு தஆலா பரிசுத்தமான இஸ்லாமிய மார்க்கத்தை பூர்த்தி செய்துவிட்டதாக சொல்கின்றான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, நேயர்களே, பெருநாட்கள் என்பது பொதுவாக எல்லா மதத்திலும் இருக்கின்ற ஒரு விடயமாகும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒரு முஸ்லிமுக்கு தாண்டோடித்தனமாக நினைத்த பிரகாரம் வாழ முடியாது. அதற்கான வழிகாட்டல்கள், கோட்பாடுகள் எல்லாம் இருக்கின்றன. அதே போல இஸ்லாத்துடைய பெருநாளும் ஏனைய மதங்களுடைய பெருநாட்களை விட வித்தியாசமானது. அதனுடைய நோக்கங்கள் வேறுபட்டது. எனவே ஒரு முஸ்லிம் எப்படி தன்னுடைய பெருநாளை கொண்டாட வேண்டும், அமைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் அழகாக வழிகாட்டியிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான ஹிஜ்ரத்துடைய பயணத்தின் மூலமாக மதீனாவுக்கு சென்றடைந்ததற்கு பின்னால் அங்குள்ளவர்கள் வருடத்திலே இரண்டு நாட்களை விளையாட்டுகளுக்கும் கேலி கூத்துகளுக்கும் சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் ஆக்கி வைத்திருந்தார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இந்த நாட்கள் என்ன என்று கேட்டார்கள். அந்த நேரம் அங்குள்ளவர்கள் சொன்னார்கள், இந்த இரண்டு நாட்களும் ஜாஹிலியா காலத்திலிருந்தே நாங்கள் பின்பற்றி வருகின்றோம். குன்னா நல் அபு ஃபீஹிமா அல் ஜாஹிலியா, நாங்கள் ஜாஹிலியா காலத்திலிருந்தே இந்த நாட்களிலே நாங்கள் விளையாடுவோம் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா இந்த இரண்டு நாட்களுக்கும் பகரமாக ஈதுல் அல்ஹா, அதே போல ஈதுல் ஃபித்ர், ஹஜ்ஜு பெருநாள், நோன்பு பெருநாளை உங்களுக்கு பகரமாக தந்திருக்கின்றான். இந்த இரண்டு நாட்களை விடவும் அல்லாஹு தஆலா எமக்கு மாற்றீடாக பதிலீடாக தந்திருக்கக்கூடிய அந்த இரண்டு நாட்களும் சிறந்தவைகள் என்பதாக சொன்னார்கள். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இந்த பெருநாட்கள் ஏன் எமக்கு தரப்பட்டது என்று பார்க்கும் பொழுது ஐந்து நோக்கங்களை எமக்கு பார்க்கலாம். முதலாவதாக அல்லாஹு தஆலா இந்த பெருநாட்களை தந்த முதலாவது நோக்கம், உலகத்திலுள்ள முஸ்லீம்கள் அனைவரும் ஒற்றுமையாக அல் உம்மத்துல் வாஹிதா, ஒரு உம்மத்தாக வாழ வேண்டும், ஒற்றுமையை கடைபிடிக்க வேண்டும் என்ற முதலாவது நோக்கம். இரண்டாவதாக உலகத்திலுள்ள முஸ்லிம்கள் அனைவருடைய ஈமானிய அந்த பிணைப்பு, அந்த இணைப்பு, உள்ளத்தால் முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும், ஈமானால் ஒன்றுபட வேண்டும் என்ற இரண்டாவது நோக்கத்தை பார்க்கலாம். மூன்றாவதாக உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்கள், அது கிழக்கிலே வாழ்ந்தாலும் சரி, மேற்கிலே வாழ்ந்தாலும் சரி, வடக்கிலே வாழ்ந்தாலும் சரி, தெற்கிலே வாழ்ந்தாலும் சரி, அனைத்து முஸ்லிம்களும் இந்த புனித தீனுல் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும், அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு வழிபட வேண்டும், அன்பு நபியுடைய வாழ்க்கையை தமது வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்ற மூன்றாவது நோக்கத்தை பார்க்கலாம். நான்காவது நோக்கமாக அத்தர்வீஹ், ஓய்வெடுக்கிறது. எம்முடைய இரண்டு பெருநாட்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது ஈதுல் அல்ஹா, ஹஜ்ஜு பெருநாளுடைய அந்த ஹஜ்ஜு பெருநாள் ஹஜ்ஜாஜிகள் அமல் செய்துவிட்டு ஓய்வெடுக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. அதே போல் ஈதுல் ஃபித்ர், அந்த நாளை பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் நோன்பு நோற்றுவிட்டு தராவீஹ் தொழுது, கியாமுல்லைல் தொழுது, அல் குர்ஆன் திலாவத், சதகா போன்ற அமல்கள் எல்லாம் செய்துவிட்டு ஓய்வெடுக்கக்கூடிய அந்த நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஐந்தாவதாக சமூகத்தில் உள்ள கஷ்டமானவர்கள், ஏழைகள் கவனிக்கப்பட வேண்டும். அவர்களும் மற்றவர்களை போன்று சாப்பிட வேண்டும், ஆடை அணிய வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஐந்தாவது நோக்கத்தை பார்க்கலாம். இதனால் தான் ஈதுல் அல்ஹாவிலே குர்பானியும் ஈதுல் ஃபித்ரிலே ஜகாத்துல் ஃபித்ரும் எமக்கு விதியாக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பெருநாட்களை பொறுத்தவரையில் முதலாவதாக பெருநாளுடைய தினத்திலே நோன்பு நோற்பது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெருநாளுடைய நாட்களில் நோன்பு நோற்பது ஹராம் என்று சொன்னார்கள். அதே போல பெருநாளுடைய நாட்களிலே நாங்கள் அதிகமாக தக்பீர் சொல்ல வேண்டும். நோன்பு பெருநாளை பொறுத்தவரையில் நான் பிறை கண்டுவிட்டால் அந்த பிறை கண்டதிலிருந்து நோன்பு பெருநாளுடைய தொழுகை வரைக்கும் நாங்கள் தக்பீர் சொல்ல வேண்டும். அதே போல நாங்கள் பள்ளிக்கு செல்லும் பொழுது, தொழுகைக்காக நாங்கள் காத்திருக்கும் பொழுதெல்லாம் இந்த தக்பீரை கொண்டு நாங்கள் எங்களுடைய நேரங்களை அலங்கரிக்க வேண்டும். அதேபோல் பெருநாளுடைய தினத்திலே குளிப்பது, மணம் பூசுவது, எம்மை புதிய ஆடைகளை கொண்டு அலங்கரிப்பது சுன்னத்தான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அதே போல பெருநாளுடைய நோன்பு பெருநாளை பொறுத்தவரையில் சுபஹ் தொழுதுவிட்டு குளித்துவிட்டு மணம் பூசி ஆடை அணிந்து சாப்பிட்டு விட்டு மஸ்ஜிதுக்கு செல்வது சுன்னத்தாக்கப்பட்டுள்ளது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியிலே அஹ்மதிலே வரக்கூடிய ஹதீஸ்களிலே ஈத்தம்பழங்களை ஒற்றைப்படையாக மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு ஈத்தம்பழங்களை சாப்பிட்டு வைத்து மஸ்ஜிதுக்கு செல்வார்கள். அதே போல் சஹாபாக்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால், ஈத் முபாரக், தகப்பலல்லாஹு மின்னா வமின்கும், குல்லு ஆம் வ அன்தும் பிஹைர் என்ற வார்த்தை பிரயோகங்கள் வசனங்களை கொண்டோ தஹ்னியா, அதே போல வாழ்த்து சொல்வதை பழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். நாமும் இந்த வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எம்முடைய சந்தோஷத்தையும் எம்முடைய மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துவது பெருநாட்களிலே இஸ்லாத்துடைய இந்த தீனுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல மஸ்ஜிதுக்கு செல்லும் பொழுது ஒரு பாதையால் சென்றால் திரும்பி வரும்போது வேறு பாதையால் திரும்பி வருவதும் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்? நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்லும் பொழுது சில மனிதர்களை சந்திப்போம், திரும்பி வரும் பொழுது வேறு மனிதர்களை சந்திப்போம். அனைவரையும் சலாம் சொல்லி முசாஃபஹா செய்வது இலேசாக இருக்கும். அதே போல பெருநாளுடைய நாட்களிலே தபாதுல் ஹதியா, ஹதியாக்களை பரிமாறிக்கொள்வது. அதே போல எம்முடைய உறவினர்கள், தாய் தந்தை, அதே போல எம்முடைய நெருங்கிய உறவினர்கள் கபராளிகளாக இருந்தால் அவர்களை நாங்கள் ஜியாரத்துல் குபூர், கபர்களை தரிசிப்பது. ஏன் கபர்களை தரிசிப்பது எம்முடைய மரணத்தை ஆஹிராவை நினைவுபடுத்தும் என்ற ஹதீஸ்களிலே கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல பெருநாளுடைய தினத்திலே எம்முடைய உறவினர்கள் வீடுகளுக்கு செல்வதோடு எம்முடைய உள்ளத்திலுள்ள கோபங்களை இல்லாமலாக்கி முசாஃபஹா செய்து மன்னித்து இந்த பெருநாளை சந்தோஷமாக கழிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதே போல் பெருநாளுடைய தினத்திலே சாப்பிடுவது, அதே போல் சாப்பாடுகளை பரிமாறிக்கொள்வது, இந்த விடயங்களிலே கவனம் செலுத்துவதோடு பெருநாளுடைய தினம் என்பதால் எல்லாம் எமக்கு ஹலாலாக்கப்பட்ட விடயம் அல்ல. பெருநாளுடைய தினத்திலே தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஐந்து விடயங்கள் இருக்கின்றன. எப்படி முன்னால் சொல்லப்பட்ட சுன்னத்துக்களை ஆதாபுகளை நாங்கள் கடைபிடிக்கின்றோமோ அதே போல் பின்னால் உள்ள ஐந்து அல்லது ஆறு விடயங்களை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது, எம்முடைய பணத்தை நாங்கள் வீண் விரயம் இஸ்ராஃப் செய்யக்கூடாது. வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே எச்சரித்திருக்கின்றான். அந்த வீண் விரயம் செய்யக்கூடிய கூட்டத்திலிருந்து நாம் எம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, எம்முடைய நேரங்களை வீணடிக்கக்கூடாது. முதலாவது சொன்னது பணத்தை வீணடிக்கக்கூடாது. இரண்டாவது, எம்முடைய நேரங்களை வீணடிக்கக்கூடாது.
மூன்றாவது, அல்லாஹு தஆலா எம்முடைய வாழ்க்கையில் எந்தெந்த விடயங்கள்லாம் ஹராமாக்கியிருக்கின்றானோ, தவிர்த்திருக்கின்றானோ, அப்படியான ஹராமான விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வதோடு, நான்காவது பாவகரமான விடயங்களையும் தவிர்ந்து கொள்வதோடு எம்மால் அடுத்த மனிதர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படாதவாறு நடந்து கொள்ள வேண்டும். எம்முடைய நடவடிக்கைகள், எம்முடைய செயற்பாடுகள், எம்முடைய பிரயாணங்கள், எம்முடைய அனைத்து விடயங்களும் ஏனைய மனிதர்களுக்கு இடைஞ்சலாக ஆகக்கூடாது. பெருநாளுடைய தினங்களிலே சப்தங்களை எழுப்புவது, பெருநாளுடைய தினங்களிலே வெடில் போன்ற விடயங்களை பாவிப்பது, பெருநாளுடைய தினங்களில் எம்முடைய வாகனங்களுடைய சப்தங்களை அதிகரித்து கொண்டு பாதையிலே செல்வது, வாகனங்களிலே அந்த ஒலி எழுப்பக்கூடிய சமிஞ்சைகளை, ஹோன்களை அதிகமாக அடிப்பது, இப்படியான விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். சிறியவர்கள் வீட்டிலே உறங்குவார்கள், நோயாளிகள் இருப்பார்கள், இயலாதவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கோ ஏனைய முஸ்லிம்களுக்கோ ஏனைய மதங்களை பின்பற்றுவதற்கோ இடைஞ்சலாக எம்முடைய செயற்பாடுகள் இருக்கக்கூடாது. கடைசியாக எம்முடைய பெருநாட்கள் இஸ்லாத்தை வளர்ப்பதற்கும் இஸ்லாத்துடைய நற்பெயரை பாதுகாப்பதற்கும் காரணமாக அடையாள சின்னமாக இருக்க வேண்டுமே தவிர எம்முடைய பெருநாளுடைய செயற்பாடுகள், எம்முடைய பிரயாணங்கள், எம்முடைய வெளியூருக்கு செல்லக்கூடிய எம்முடைய சுற்றுலாக்கள் இஸ்லாத்துக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கக்கூடாது. இந்த விடயத்தில் நாங்கள் முற்றுமுழுதாக கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இது எப்படி நாங்கள் இந்த ரமலானுடைய காலத்திலே அழகாக அமல் செய்து நோன்பு நோற்று பெருநாளுடைய தினத்தை சந்தோஷமாக எதிர்கொள்கின்றோமோ, அதே போல் வாழ்க்கையிலே அமல் செய்து பாவங்களை விட்டு தவிர்ந்து கொண்டு எம்முடைய மௌத்துடைய நாளும் பெருநாளாக அமைவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். எனவே வரக்கூடிய பெருநாளை சந்தோஷமாக எம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகுவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. நம்முடைய அமல்களை ஏற்று கபூல் செய்வானாக. துன்யாவிலும் ஆஹிராவிலும் சந்தோஷமாக வாழ வைப்பானாக. நம் அனைவருடைய கடைசி முடிவையும் நல்லதாக்கி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே வாழ வைப்பானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.